ஸ்கிரிப்டிலலாம் கிடையாது அது. ஷூட்டிங் ஸ்பாட் மைசூரில் போயிட்டாங்க. கே.எஸ். ரவிக்குமார் கூப்பிட்டாரு, சார் கேட்குறாரு. அவர் இந்த விஐபி படம் இப்போ ப்ரிவியூ பார்த்தாரு ரஜினி சார். அதில் அந்த கொங்கு தமிழ் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போவே சொன்னார், என்னோடய நெக்ஸ்ட் ஃபிலிம் எங்கள் ரஜினி சார் எங்கள் பக்கத்தில் இருந்தது அனுமோகன் அந்த ஸ்லாங் அது விட வேண்டாங்கிறாரு. அப்போ நான் பேசுனேன், ஏனுங்க இந்த பாம்பத்துக்குள்ளே கையை விட்டீங்களா கட்டிச்சிட்றாதுங்களாக்குன்னு சிரித்தார். அடுத்த ஷாட்லேயும் அதே பேசுங்கன்னார் அவரே. ஸோ அவர் ரொம்ப பிடிச்சி அவர் வந்து அந்த கேரவான்குள்ளே போய் உட்கார அந்த வேலையெல்லாம் கிடையாது. அவரே சினிமாவோட ஆரம்ப காலத்துலேருந்து ஷூட்டிங்னா ஃப்ளோருக்கு வெளியவே ஒரு பெட்ஷீட்டை போட்டு படுக்குது அந்த மாதிரி வளர்ந்து வந்தவர். ஸோ அந்த கேரவானில் போய் தனியாக உட்காந்ததெல்லாம் கிடையாது. ஷார்ட் இல்லைன்னா உட்காந்து மற்ற ஷார்ட்டுக்கு முதல்ல ரஜினி சார் தான் படம் பார்த்தார். படம் பார்த்தோன்னே அப்போ வந்து செல்ஃபோன்லாம் கிடையாது, ஃபோன் தான். வீட்டில் ஃபோன் வந்தது. அப்போ ஃபோன் எடுத்தோடனே மிஸ்ஸஸ் ஃபோன் எடுத்தாங்க, இந்த மாதிரி ரஜினி சார் பேசுகிறாருங்க அண்ணன். எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்ன திடீர்னு அவர் ஃபோனில் இந்த படம் ரிலீஸ் ஆனால் 3 பேர் பேசப்படுவார்கள்னார் அவரே. நம்பர் 1 ரம்யா கிருஷ்ணன். பாருங்கள், ஒரு ஹீரோ சொல்கிறது அந்த படத்தில் பேசப்படும் முதல் மனிதர் யாருன்னா ரம்யா கிருஷ்ணங்கிறார், ஒரு பெரிய hero. Second myself, third அனுமோன்ட்டார். அப்படியே அப்பா என்ன இந்த படம் சிவாஜி சார் நடிச்சிருக்கு எத்தனை. அவர் வந்து ரொம்ப கடவுளை நம்புகிறவர், மனசாட்சியை நம்புகிறவர். ஒரு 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 விஷயத்தை சொன்னார்னா தெளிவாக சொல்லுவார் கரெக்டாக. அதாவது இப்படி பண்ணுனா இப்படி நடந்துருமோ அப்படிங்கிறத யோசனை பண்ணி தான் எதையுமே செய்கிற ஒரு நல்ல மனிதர். அதனால தான் இந்த அளவுக்கு வளர்ச்சி. எங்கே எப்படி ஸ்டெப் எடுத்து போகணும்னு.
நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கூட நீங்க பேசின வசனம் இன்னி வரைக்கும் பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு சார். இப்போ கூட எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரோல் மீம்ஸ்ல வந்துன்னா நீங்க கண்டிப்பா ஃபர்ஸ்ட்ல வந்துருவீங்க. அந்த பாம்பு புத்துக்குள்ள கை விட்டுற அந்த கேரக்டர் படம் முடியிற வரைக்கும் அவ்வளவு கிளாப்ஸ் உங்களுக்கு.
இல்லை, அது உண்மைதான். அது எதேச்சியாக அமைஞ்சது தான். இது வந்து ஸ்கிரிப்டிலலாம் கிடையாது. அது ஷூட்டிங் ஸ்பாட் மைசூரில் போயிட்டாங்க. கே.எஸ். ரவிக்குமார் கூப்பிட்டாரு, சார் கேட்குறாரு. அவர் இந்த விஐபி படம் இப்போ ப்ரிவியூ பார்த்தாரு ரஜினி சார். அதில் அந்த கொங்கு தமிழ் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போவே சொன்னார், என்னோடய நெக்ஸ்ட் ஃபிலிம் எங்கூட ஆக்ட் பண்ணுங்கன்னு. அதே மாதிரி அவர் ஞாபகப்படுத்தியிருக்காரு கே.எஸ். ரவிக்குமார் டைரக்டர்கிட்ட. மைசூர் ஷூட்டிங் போயிட்டாங்க. கே.எஸ். ரவிக்குமார் எனக்கு ஃபோன் பண்ணி, அனுமோகன் சார் நீங்கள் கிளம்பி வாங்க, சார் கேட்டு இருக்க என்ன கேரக்டர், ஸ்கிரிப்ட்லேயே நான் கிடையாது. அங்கே போனோன்னே ஒரு அவுட்லைன் சொன்னார், இதில் நீங்களும் ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ நான் பார்த்தேன் அந்த பக்கம் ரமேஷ் கண்ணா, செந்தில் ஒரு குரூப்பே அவர் சைடில் ஃப்ரெண்ட்ஸுங்க. கதையை கேட்டேன் நான் பண்ண ராதா ரவி நாசர் சைடில் யாருமே காமெடியன் இல்லை. அப்போ நான் நினச்சி 2 பேரும் எதிரி புதிரியாக இருக்கிறதுனால வில்லன் சைடிலிருந்து கலாய்க்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். அப்போ நான் என்ன நினச்சேன்னா, அந்த தமிழில் வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒன்று இருக்குது. இப்போ உங்களை ஸ்ட்ரெயிட்டாக திட்ட முடியாது.
ஆமா,
உங்களை திட்டுறதுக்கு என்ன பண்ண, இவனை திட்டுற மாதிரி உங்களை திட்டிக்கிறது, இது வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க, இழிவுபடுத்துறது.
பாராட்டுற மாதிரி இருக்கும். ஆனா திட்டுற
ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வச்சுக்கலாம்னு நினச்சேன். அப்போ ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் பண்ணும்போது கே.எஸ். ரவிக்குமார் சொன்னார், இந்த சீனில் வந்து இதுக்கு முன்னாடி பாட்டெல்லாம் பாம்பெல்லாம் முடிச்சு பாட்டு பாடிட்டு வர்றாரு, என் பேர் படையப்பா பாடுறேன், நீங்கள் அதை பார்த்த சென்ஸில் இந்த பாம்பு குத்துல கையை விடுறீங்க, கடிக்காத கொத்தாத பயம் இல்லையாங்கிற கேளுங்க அப்படின்னு ரவிக்குமார் சொன்னார். அப்புறம் ரஜினி சார் அங்கே பக்கத்தில் இருந்தது, அனுமோன் அந்த ஸ்லாங் அது விட வேண்டாங்கிறாரு. அப்போ நான் பேசுனேன், ஏனுங்க இந்த பாம்பத்துக்குள்ளே கையை விட்டீங்களா கடிச்சிட்றாதுங்களாக்குன்னு சிரித்தார். அடுத்த ஷாட்லேயும் அதே பேசுங்கன்னார் அவரே. ஸோ அவர் ரொம்ப பிடிச்சது, டைரக்டருக்கு ரொம்ப பிடிச்சது. அதை என்ன பண்ண நான் அப்போ முடிவு பண்ணிட்டேன். சரி நான் சொல்லிட்டேன் டைரக்டர்கிட்ட, சார் இந்த படத்தில் சார் எப்பெல்லாம் எந்த சீன்லெல்லாம் பார்க்கலாம் அப்போல்லாம் இதையே கேட்குறேன்ட்டு. அதுக்கே சிரிச்சிட்டேன். அப்படியே அதை கண்டினியூ பண்ணி அதுக்கு ஒரு கிளைமேக்ஸ் பண்ணோம். கடைசியாக ரம்யா கிருஷ்ணனை பார்க்க வருவார். அப்போ நான் தான் கதவு திறப்பேன். திறந்தோடனே ஏனுங்க ரொம்ப வருஷமாக கேட்டிருக்கேன், ஏனுங்க அந்த பாம்பத்துக்குள்ளே கைட்டில் கடிச்சிடாதான்னு கேட்பேன். அப்புறம் ரஜினி சார் சொல்லுவார், கடிச்சது விஷம் ஏறல அப்படின்னு சொல்லுவார். இப்போ அனுமன் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் உடனே சொன்னேன், விஷம் ஏறலையா, மேலே போங்க, பெரிய பாம்பு ஒன்று காத்துட்ருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ஃபினிஷிங் கொடுத்தோம். அதை ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரஜினி ரசிகர்கள் மட்டுமல்ல, பொதுவாகவே தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே ரசித்தாங்க. எனக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாம்பு புத்து படையப்பா தான். இதே நான் வந்து கேரளா பக்கம் ஏதாவது ஷூட்டிங்கெல்லாம் போனேன்னு வைங்களேன், கேரளா சைடு போனால் அங்கே வந்து எப்படின்னா அங்கே விஜய் ஃபேன்ஸு, மம்முட்டி மோகன்லால் மாதிரி விஜய் ஃபேன்ஸ் எக்கச்சக்கம் கேரளாவில். அங்கே போனால் பின்ன நீங்களெல்லாம் புறாவுக்கு பெல் அடித்ததும் போனோம்.
பெல் அடிச்சது.
ஸோ அது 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 ரிப்பீட்டட் டைலாக் அது. ஸோ இந்த ரெண்டு டைலாக் தான் என்னை இந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆக்கி விட்டது. இந்த ரெண்டு டைலாக்காக என்னையும் ஒரு நடிகனாக ஒத்துக்கிட்ட தமிழ் ரசிகர்கள் எல்லாருக்கும் இந்த சேனல் மூலியமாக ஒரு நன்றி.
படையப்பால ரஜினி சார் கூட பகிர்ந்துகிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சார். எப்படி இருப்பாரு? ஷூட் முடிஞ்ச உடனே நேரா உள்ள போய் உட்காந்துருவாரா? இல்ல உங்க கூட எல்லாருக்கூடயும் நல்லா பேசுவாரா?
இல்லை இல்லை இல்லை, அவர் வந்து அந்த கேரவான்குள்ளே போய் உட்கார அந்த வேலையில் கிடையாது. அவரே சினிமாவோட ஆரம்ப காலத்துலேருந்து ஷூட்டிங்னா ஃப்ளோருக்கு வெளியவே ஒரு பெட்ஷீட்டை போட்டு படுக்குது அந்த மாதிரி வளர்ந்து வந்தவர். ஸோ அந்த கேரவானில் போய் தனியாக உட்காரதெல்லாம் கிடையாது. ஷார்ட் இல்லைன்னா உட்காந்து மற்ற ஷார்ட்டுக்கு இல்லாத ஆர்டிஸ்டோட நல்லா பேசிகிட்டு இருப்பார். நல்ல ஜாலியானவர். அதிலெல்லாம் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. நல்லா தாங்க.
படையப்பா படம் வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஹிட். யாருமே நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அது நீங்க பார்த்தீங்களா? தியேட்டர்ல போய் பார்க்கும்போது எப்படி இருந்தது? குறிப்பா நீங்க வர காட்சிகள் எல்லாமே அவ்ளோ அப்ளாஸ்.
இல்லை, எனக்கு அந்த படம் ஃபஸ்ட் காப்பி ரெடியானா முதல்ல ரஜினி சார் தான் படம் பார்த்தார். படம் பார்த்தோன்னே அப்போ வந்து செல்ஃபோன்லாம் கிடையாது, ஃபோன் தான். வீட்டில் ஃபோன் வந்தது. அப்போ ஃபோன் எடுத்தோடனே மிஸ்ஸஸ் ஃபோன் எடுத்தாங்க, இந்த மாதிரி ரஜினி சார் பேசுகிறாருங்க அண்ணன். எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்ன திடீர்னு அவர் ஃபோன்லாம் கூப்பிட்றாரு. போய் ஃபோன் எடுத்தேன். அனுமன் அவர் தான் ஃபாஸ்ட்டாக பேசலை, அனுமன் படம் பார்த்தேன் சூப்பர் அப்படியே பேசுகிறேன். Okay sir, thank you sir, நல்லா இருந்தீங்களா சார்? நல்லா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆனால் 3 பேர் பேசப்படுவார்கள்னார் அவரே.
நம்பர் 1 ரம்யா கிருஷ்ணன். பாருங்கள், ஒரு ஹீரோ சொல்கிறது அந்த படத்தில் பேசப்படும் முதல் மனிதர் யாருன்னா ரம்யா கிருஷ்ணங்கிறார், ஒரு பெரிய hero. Second myself, third அனுமோன்ட்டார். அப்படியேங்க அப்பா என்ன இந்த படம் சிவாஜி சார் நடிச்சிருக்கு, எத்தனை ஆர்டிஸ்ட்டுங்க அதில், ஆனால் தேர்டு அனுமோகன்ட்டார். ஏன்னா அந்த ட்ராக், அந்த ஸ்லாங்கு, அந்த பேசின விதம் வந்து பயங்கர ஹிட்டாங்கன்னு அப்போவே ஜட்ஜ் பண்ணி சொல்லிட்டார். ஸோ ரஜினியோட அந்த ஜட்ஜ்மெண்ட் தெரியும், எதை ஒரு கதையில் எதை எதெல்லாம் ரசிப்பாங்கன்னு. அப்படியெல்லாம் ரசித்து வந்ததுனால தான் அவர் இப்போ இன்றைக்கும் சூப்பர் ஸ்டார்.
அன்னைக்கு பார்த்த ரஜினி சார் இன்னைக்கு ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதே மாதிரி தான் இருக்கார். எனக்கு ஒரு பெரிய வித்தியாசமே தெரியல. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வயசாகிட்டு போகலாம், ஆனால் அவங்க முதல் முதல்ல எப்படி பார்த்தோம் அதே தாட்டு தான் நம்மளுக்கு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நம்ம எந்த ஏஜ்லேருந்து பார்த்துருக்கோம். அவங்க சின்ன பராசக்தியில் நடித்த நடிகர் திலகத்தை கடைசியாக வாழ்க்கை படம் வரைக்கும் பார்த்துட்டு தான் இருந்தோம். நம்மளுக்கு அது மாறுதலாகவே தெரியல. ஏன்னா அந்தந்த ஏஜுக்கு உண்டான கேரக்டர் தான் பண்ணுனாங்க. ஸோ இதெல்லாம் ரெக்கார்ட் பிரேக்.
இல்ல சார், பணம் கொஞ்சம் புகழ் வந்த உடனே ஒரு மாற்றம் தெரியும்னு சொல்லுவாங்களே, அதை வச்சு கேட்குறேன்.
ரஜினி இல்லை, அதெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட அந்த மாற்றமெல்லாம் கிடையாது. பணம் வந்ததுனால நான் பெரிய ஆள் காலரை தூக்குறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் எப்பவும் போல தான். என்ன இந்த ஃபேன்ஸ் எல்லாம் டெய்லி அந்த வீட்டு முன்னாடி கூடனா எத்தனை பேருக்கு தான் பதில் சொல்ல முடியும்? அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் அதுதானே ஒழிய ரசிகர்களை மதிக்கிற ஒருத்தர், தமிழ் மக்களை நேசிக்கிற ஒருத்தர் தான்.
ரஜினி சாரோட ஆன்மீகத்தை பத்தி எப்படி பாக்குறீங்க? மாபெரும் வெற்றி, அவருடைய ஆன்மீகத்தை பத்தி எப்படி பாக்குறீங்க?
ஏன் ஆன்மீகம், அவர் வந்து ரொம்ப கடவுளை நம்புகிறவர், மனசாட்சியை நம்புகிறவர். ஒரு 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 விஷயத்தை சொன்னார்னா தெளிவாக சொல்லுவார் கரெக்டாக. அதாவது இப்படி பண்ணுனா இப்படி நடந்துருமோ அப்படிங்கிறத யோசனை பண்ணி தான் எதையுமே செய்கிற ஒரு நல்ல மனிதர். அதனால தான் இந்த அளவுக்கு வளர்ச்சி. எங்கே எப்படி ஸ்டெப் எடுத்து போகணும்னு இந்த அடி எடுத்து வைக்கிறத பார்த்து பதனமாக வைக்கிறவர். நீங்கள் அரசியல் பேசினாலும் கரெக்டாக பதில் சொல்லுவார், கலைத்துறையை பற்றி பேச கரெக்டாக பதில் சொல்லுவார். ஒரு ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, ப்ளஸ்ஸான விஷயம் இருந்தால் அதையும் வாழ்த்தி சொல்லுவார், மைனஸாக இருந்தால் மைனஸ் திருத்திக்கு மாதிரியும் பேசுவார். ஸோ வந்து அந்த மைண்ட் அவருக்கு இருக்குது. நம்ம இந்த இடத்துல இதுதான் பேசணும்னு அளந்து பேசுகிற ஒரு மனிதர்.